இன்றைய மன்னா 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம். 2 நாளாகமம் 14:11. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிசெய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். இங்கு ஒரு ராஜா கர்த்தரை நோக்கி ஜெபிப்பதை பார்க்கிறோம். அவருக்கு ஒரு நெருக்கம் வந்தபோது, ஒரு யுத்தம் வந்தபோது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். ஒரு சில வசனங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ராஜாவுக்கு ஒரு இராணுவம் இருந்தது. அதில் அநேக போர் வீரர்கள் இருந்தார்கள், அநேக படைகள், குதிரை படைகள் போன்ற ஆயுதங்கள் எல்லாம் இருந்தது. இருப்பினும் இந்த ராஜா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கர்த்தருடைய உதவிக்காக கெஞ்சுகிறார். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். உங்களுக்கு உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். உங்களிடத்துல பலம் இருக்கோ இல்லையோ, உதவி செய்வது லேசான காரியம். உங்களிடத்துல இருக்கிற அந்த ஆயுதங்களோ அல்லது படைகளை பொறுத்து அல்ல, கர்த்தருடைய உதவி அவரிடத்துல இருந்து இறங்கி வரும். உங்களிடத்துல சில திறமைகள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். உங்களிடத்துல பண பலம் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவருடைய உதவி உங்களுக்கு தேவையா இருக்கிறது. ஆகவேதான் அந்த ராஜா சொல்கிறார், உம்மை சார்ந்து கொள்கிறோம். இன்றைக்கு கர்த்தருடைய உதவி கன்மலையாகிய கிறிஸ்துவிடத்திலிருந்து வர ஆயத்தமா இருக்கிறது. நாம் நம்முடைய கண்களை அவரை நோக்கி ஏறெடுக்க வேண்டும் என்று நேற்றைய தினத்துல சொன்னேன். கண்களை ஏறெடுப்பது மாத்திரமல்ல, அவரை சார்ந்து கொள்வது அவசியம். உங்களுடைய படை பலத்தையோ பண பலத்தையோ உங்களுடைய திறமையோ எதையும் சார்ந்து கொள்ளாதீங்க. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, அவருடைய உதவி வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் உற்சாகப்படுத்தும். இவங்க கிட்ட இருக்கிற பணத்தினால் அல்ல, திறமையினால் அல்ல, வேற எந்த பலத்தினாலும் அல்ல, உம்முடைய உதவியினாலே நீர் காரியங்களை ஜெயமாக்கி தரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய கண்களை உமக்கு நேராக ஏறெடுப்பது மாத்திரமல்ல, உம்மை சார்ந்து கொள்கிறோம். இன்றைக்கு உம்முடைய உதவிகளை அனுப்புவீராக. எங்களுடைய நெருக்கத்திலிருந்து எங்களை விடுவிப்பீராக. எங்களுடைய நெருக்கங்களை நீர் அறிந்திருக்கிறீர். ஆனால் நீர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்ப போகிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய நன்மையை பார்க்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதங்களை பார்க்கட்டும், உம்முடைய உதவியை பார்க்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.